மத்திய அரசு திட்டங்களை திமுக அரசு தலைகீழா நின்று தடுத்து வருகிறது. அண்ணாமலை குற்றச்சாட்டு. என் மண் என் மக்கள் நடைப்பயண யாத்திரையை எழுபத்தி எட்டாவது நாளாக நேற்று மயிலாடுதுறை மாவட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து எழுபத்தி ஒன்பதாவது நாளாக இன்று மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் தனது பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். இந்நிலையில் முன்னதாக மயிலாடுதுறையில் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை கூறியதாவது: பிரதமர் வீடு கட்டும் திட்டத்திற்கு தமிழக அரசு முட்டுக்கட்டை போடுகிறது. பி எம் கிசான் திட்டத்தில் ஆறு லட்சம் விவசாயிகளை பல்வேறு காரணங்கள் கூறி தமிழ்நாடு அரசு திட்டத்திலிருந்து நீக்கியுள்ளது. மத்திய அரசு திட்டங்களாக இருந்தாலும் இவற்றை மாநில அரசு உதவியுடன் தான் செயல்படுத்த வேண்டியுள்ளது. இதனை தமிழக அரசு தலைகீழாக நின்று தடுப்பதற்கு முயற்சி எடுத்து வருகிறது. நூறு நாள் திட்டத்திற்கான நிதி பாக்கியதும் மத்திய அரசு வழங்க வேண்டியதில்லை, அனைத்தையும் வழங்கிவிட்டது. பயிர் காப்பீடு திட்டத்தில் இணைந்துள்ள அனைத்து விவசாயிகளுக்கு பிரச்சனையின்றி காப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. சர்வே செய்யும் வட்டாட்சியர்கள் சரியான ரிப்போர்ட் அளிக்காத பட்சத்தில் காப்பீடு தொகை வழங்குவதில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனை கவனத்தில் எடுத்து சரி செய்து தர நடவடிக்கை எடுப்போம். ஐநா சபை உலகத்தின் தன்மையை ரிப்ளை பண்ணாமல் பழைய ஓல்ட் மெம்பர் கிளப் போன்று செயல்பட்டு வருகிறது. ஐநா சபையில் ரிஃபார்ம் நடைபெற்ற வேண்டுமென எண்ணுகிறோம். அவ்வாறு நடக்கும் சமயத்தில் மோடி அவர்களின் காலத்தில் ஐநாவில் நிரந்தர மெம்பராக நிச்சயம் இணைவோம் என தெரிவித்தார்.
நீங்க அதே மாதிரி அதிமுக ஏதாவது பட்டியல் வச்சிருக்கீங்களா? அதை வெளியிடுவீங்களா?
பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் கொஞ்சம் ஊழல் அறிக்கையை வெளியிடுவீங்கன்னு காத்துக்கிட்டே இருக்கேன். நானும் மூணு வருஷமா ஒரு பத்திரிகை நண்பர் கூட ஒன்றும் வெளியில்லை, அண்ணாமலை மட்டும் வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் எங்கூட துணை சேர்ந்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியிடலாமே.
சரிங்க சார். பிரதமரோட வீடு கட்டும் திட்டம் வந்து இப்போ கடந்த ஒரு வருஷமா செயல்படாமலே இருக்கு.
வேறங்கண்ணா
அது திருப்பி இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அறிவிக்கப்படுமா?
நான் தம் குறிப்பாக இல்லை இல்லை நான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக தமிழக அரசு வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க. அதற்கு வந்து பிரதமருடைய குறிப்பாக இந்த ஆவாஸ் யோஜனா வீடு கட்டக்கூடிய திட்டத்திற்கு ஏகப்பட்ட முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க. குறிப்பாக பணம் வந்து அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிறதுலேருந்து பல பிரச்சனைகள் இருக்குது. பிஎம் கிசான் திட்டத்தில் ஏகப்பட்ட பேர்த்த டெலீட் பண்ணி வச்சுருக்காங்க தமிழக அரசு. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் விவசாயிகளை டெலீட் பண்ணியிருக்காங்க. இது சரியில்லை, அது சரியில்லைன்னு இதை எல்லோரும் சரிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். காரணம், இந்த திட்டங்கள்லாம் மத்திய அரசாக இருந்தாலும் கூட மாநில அரசு மூலமாகத்தான் நம்ம செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது அரசியலமைப்பு சட்டத்தில். குறிப்பாக பிரதமருடைய வீடு வசதி திட்டமும், வீட்டு நம்ம கட்டி கொடுக்கக்கூடிய ஆவாஸ் யோஜனா திட்டமும், பிஎம் கிசான் சம்மான் நிதி, அதாவது விவசாய பெருமக்களுக்கான கௌரவ நிதி திட்டமே தமிழ்நாட்டில் மாநில அரசு தலைகீழாக நின்று அதை தடுப்பதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றாங்க. நன்றிண்ணே.
சார், நூறு நாள் வேலை வாய்ப்புல நிதிகள் பற்றாக்குறையா இருக்கு நூறு நாள்.
இல்லை, எனக்கு எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு இல்லைண்ணே. தீபாவளி அப்போ எல்லாம் கிளியர் ஆயிடுச்சுங்கண்ணே. அதாவது தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை மத்திய அரசு பட்ஜெட்டில் எவ்வளோ ஒதுக்கி இருந்தாங்களோ அதை விட அதிகமாக செலவு பண்ணியிருந்தாங்க நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு. அதையும் தீபாவளி நாள் என்று மொத்தமாக எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்தாச்சுங்கண்ணா. பெண்டிங் எதுவும் இல்லைங்கண்ணா.
சார், பங்குச்சந்தையில ஹாங்காங்கை பின்னுக்கு தள்ளி உலக அளவில் மூணாவது இடத்துக்கு பங்குச்சந்தை நிலவரத்தில் ஹாங்காங்கை பிங்கு பின்னுக்கு தள்ளி இந்தியா மூணாவது இடத்துல முன்னேறி இருக்கு.
ஐயா கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கண்ணே.
அந்த வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க?
குரோயிங் எக்கானமி என்ன, ஏழு சதவீதத்தில் குரோ ஆகிட்டு இருக்கிறோம். ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கின்றோம். குறிப்பாக சிறு குறு நம்மை போன்ற நம்மை போன்ற இந்த ஸ்மால் ஆவரேஜ் மீடியம் இன்கம் இருக்கக்கூடிய நாம் எல்லாம் இன்றைக்கி ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இத்தனை நாட்களாக பெரிய ஆட்கள் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணாங்க. இன்றைக்கி நம்மளை போல மிடில் சைஸ் இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்ணுறனால Indian stock market is booming, record லெவலில் இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட் வந்து நம்முடைய பொருளாதார நிலைமையை ரிஃப்ளெக்ட் பண்ணுது, ஃபியூச்சர் பொருளாதார நிலைமையை ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அதனால தான் ரொம்ப பாயன்சியாக இருக்குன்னா. அதனால் வருகின்ற காலத்தில் ஹாங்காங் மட்டுமல்ல, ஹாங்காங் பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் லிஸ்டிங் நிறையா நடக்குது. அதனால் அது பெரிய ஒரு ஒரு ஹாங்காங் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து பெரிய ஒரு இதாக தெரியுதுங்கண்ணா. இந்தியாவை பொறுத்தவரை நிறைய சிறு குறு நிறுவனங்கள் இதில் லிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய வெற்றியை பார்த்தீங்கன்னா, ஒரு திருப்பூரில் இருக்கிற, கோயம்புத்தூரில் இருக்கிற, சென்னையில் இருக்கிற, தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகி பொதுமக்கள்கிட்டருந்து பணத்தை வாங்கி அதன் மூலமாக கம்பெனியை விஸ்தாரம் பண்ணி பொதுமக்களுக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாங்க. அதுதான் இந்திய பங்குச்சந்தையினுடைய வெற்றி அண்ணா. நன்றி அண்ணா.
சார் சார் சீர்காழியில் கடந்த வருடம் வந்து அஹ், மழை அதிகமாக பாதிக்கப்பட்டு விவசாய நிலம் ரொம்ப பாதிச்சது சார். சில க- கிராமங்களுக்கு வந்து பயிர் காப்பீடு இன்சூரன்ஸ் வழங்கப்படவில்லைன்னு சொல்லிட்டு இதுவரையும் புகார் மனு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இதுவரையும் வழங்கல.
அண்ணே, யாரெல்லாம் பயிர் காப்பீடு திட்டத்தில் இணைந்திருக்கின்றார்களோ, யாரெல்லாம் இணைஞ்சிருக்கிறாங்களோ உங்களுக்கு தெரியும். குறிப்பாக இந்த பகுதியில் ஒரு ஒரு ஆண்டும் கூட பயிர் காப்பீடு திட்டத்துக்கான பீரியட் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு மாதம், இந்த மாதம் கூட நாற்பத்தி ஐந்து நாட்கள் எக்ஸ்டெண்ட் ஆகிருந்தது ரெண்டு தவணையில். ஸோ எங்கேயெல்லாம் இணைந்திருக்கின்றார்களோ எனக்கு தெரிஞ்ச பிரச்சனை எங்கேயும் இல்லைங்கண்ணா. ஒருவேளை கீழே இருக்கக்கூடிய தாசில்தார் சர்வே பண்ணும் பொழுது ரிப்போர்ட் சரியாக கொடுக்கலன்னா பிரச்சனை அங்கே இருக்கும். எல்லாமே தாசில்தார் சர்வேல வரக்கூடிய ரிப்போர்ட்டை பொறுத்து. தாசில்தார் அவங்க பாதிச்சிருக்கு, இந்த வெள்ளம்னால பாதிச்சிருக்கு, இவ்வளவு பாதிச்சிருக்கு, அவங்க உண்மையாலுமே பயிர் போட்டாங்க, அவங்க பயிர் போட்ட பிறகு இவ்வளோ டேமேஜ் ஆயிருக்குன்னு ரிப்போர்ட் கொடுக்கணும். அது கொடுத்துருந்தாங்கன்னா எங்கேயுமே மத்திய அரசு தடுக்க போவதில்லை. காரணம், இது ஒரு இன்சூரன்ஸ். மத்திய அரசும் பயிர் காப்பீட்டு திட்டத்தை இன்சூரன்ஸ் கம்பெனி மூலமாக தான் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்கண்ணா. அந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா இன்றைக்கி நாங்கள் சீர்காழி போகிறோம், விவசாய பெருமக்கள் கவனத்துக்கு கொண்டு வருவாங்க, நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம்.
சார், வீட்டை பவர் இந்தியா இது வரைக்கும் கிடைக்காம இருக்குது, என்ன காரணம்?
ஆனால் எலன் மஸ்கிலேருந்து எல்லாமே சொல்கிறாங்க இந்தியா வந்து ஐநா சபையினுடைய பெர்மனன்ட் மெம்பர் ஆகணும்னு. நேற்று பார்த்தீங்கன்னா டெஸ்லாவுடைய சிஇஓ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, உலகத்தினுடைய பெரிய நாடு மக்கள் தொகையில். அதைத்தான் நம்முடைய அரசும் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். ஐநா சபையில் குறிப்பாக ரிஃபார்ம்ஸ் நடக்கணும்னு நம்ம பேசுகிறோம். நிச்சயமாக நடக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நடக்கும் பொழுது, மிக விரைவில் நடக்கும் பொழுது, ஏன்னா இன்றைக்கி வந்து U N is not reflecting the global ரியாலிட்டிங்கண்ணா. ஐநா சபை என்பது உலகத்தினுடைய தன்மையை ரிஃப்ளெக்ட் பண்ணாமல் பழைய ஓல்டு மேன்ஸ் கிளப் மாதிரி இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலத்தில் இருந்த ஓல்டு மேன்ஸ் கிளப் மாதிரி இன்றைக்கி ரிஃப்ளெக்ட் பண்ணோம்னா இந்தியா நிச்சயமாக பெர்மனன்ட் மெம்பராக இருக்கணும், வீட்டோ பவரோட. அது நிச்சயமாக மோடி அவர்கள் காலத்தில் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நன்றி அண்ணே.
சார், இப்ப.